கட்டுனதுங்க புள்ள கல்யாணம் முடிச்சு போயிட்டா நான் இந்த வீடு விட்டு வேறு பக்கம் வாடகைக்கு போயிட்டேன். அதே ஊருக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரே ஊர்.
இல்லை, இப்போ அவங்க வீடு பூட்டு போட்டு இருக்காங்களா?
இல்லை, குடியிருக்கிறாங்க, வாடகைக்கு விட்டுருக்காங்க.
குடியிருக்கிறாங்க, வாடகை விட்டுருக்காங்க. வாடகை விட்டுருக்காங்க.
வாடகைக்கு விட்டுருக்குறீங்க.
ஆமாங்க.
ஏன் என் வீட்டில் இல்லை?
நான் அது அந்த ஊரில் இருந்தோம்னா அங்கே போன சொல்லி இங்கே போன சொல்லி நான் எப்போவோ இறந்துருப்பேன். நான் அக்கறை புளியம்பட்டியே போயிட்டேன்.
ஒரே வீட்டில் இருக்கிற கஷ்டமாக இருக்குது.
நான் கூட்டுறதுக்கு வந்துட்டேன்.
பயம் வந்து வந்துருச்சு.
அங்கே இருக்கவே கூடாதுன்னு அதனால நான் அங்கே போக வெளியில் வந்தது நான் வெளியவே போயிருக்கிறேன்.
அது விற்கணும்.
அவ போக மாட்டேன்.
விற்று நான் ஏதோ தேடுறேன்.
சரி, வீடு கட்டணும் வாங்கினீங்க இல்லையா? எத்தனை வருஷமா அது உள்ள குடியிருந்தீங்க?
நான் ஒரு 2 வருஷம்
அந்த வீட்டிலம்மா எப்படி அப்படின்னாக்கா, நீ அந்த சொந்த வீடு தானே, நீ இருக்கலாம் இல்லையா தாராளமா?
சொந்த வீடு.
ஏன் அவங்க வீட்டில் அந்த வீட்டில் உனக்கு இருக்கிறதுக்கு விட்டுருக்காது. நான் சொல்றது புரியுதா?
ம்
அந்த வீட்டில் இருக்கும்போது உடல் உபாதைகள், சண்டை சச்சரவுகள், பெரிய பிரச்சனையாக தான் அந்த வீட்டில் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
சரியா? இந்த நிலம் விற்காத காரணமும் அதுவும் ஒரு காரணம். நான் சொல்றது புரிஞ்சா?
ம்
ஏமா அந்த நிலம் விற்கிறதுக்கு விடலை, ஏன் பண்ணலை, ஏன் செய்யலை, வேற ஏதாவது செய்வன பிரச்சனைங்க அதெல்லாம் இல்லவே இல்லை.
ம் ம்
அதுக்கு வேற ஒரு பிரச்சனைன்றது இருக்கு. நான் சொல்ற அது மாரி பண்ண விடுங்க. வீடுன்றது தாராளமாக வித்துடும். புரியுதா புரியலையா?
சரி.
அந்த வீட்டுக்கு நீங்க போக முடியுமா?
போகல.
ஆ சரி, இதை பிடிச்சிக்கோ.
ம்
அப்போ என்ன பண்றது?
இருக்கு.
அம்மா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வீட்டில் நாளைக்கு சாயந்தரமா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே பண்ணக்கூடாது.
ம் ம்
என்ன பண்ணக்கூடாது? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமையும் பண்ணக்கூடாது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இந்த 4 நாளில் ஏதோ ஒரு நாள்.
ம்
இல்லை அப்படின்னா அமாவாசை நாளில் பண்ணலாம். அமாவாசை தீபாவளி அன்னைக்கு வேண்டாம். தீபாவளி அன்னைக்கு அமாவாசை நாள்.
ம்
நிறக்க நிறக்க ஒரு குடம் ரொப்ப தண்ணி வைக்கணும். என்ன பண்ணணும்?
ம்
நிறக்க நிறக்க ஒரு குடம் ரொப்ப தண்ணின்றது வைக்கணும். அதில் ஒரு 3 வேப்பந்தழைன்றது போட்டு போடணும். கொஞ்சம் திருநீர் போடணும், கொஞ்சம் மஞ்சள் போடணும், கொஞ்சம் குங்குமம் போடணும். இந்த எலுமிச்சை பழமும் அதுக்குள்ளே போடணும். என்ன பண்ணணும்?
ம்
குடத்துக்குள்ளே போடணும். குடத்துக்குள்ள என்னென்ன போடணும்னு சொல்லி பார்க்கலாம்.
மஞ்சள், எலுமிச்சம்பழம், வேப்பந்தழை, குங்குமம், திருநீர்.
திருநீர், இதெல்லாம் போட்டுடணும். நான் சொல்றது புரியுதா?
சரி.
போட்டுட்டு பின்னாடி அதில் ஒரு கற்பூரம் பொருத்தி வீட்டில் நடு வீட்லேயோ, சாமி கிட்ட வைக்கக்கூடாது.
ம்
நடு வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் மொத்தம் நம்ம வீட்டில் அந்த குடம் இருக்கணும் அப்படின்னு வச்சுட்டு அது மேலே ஒரு கற்பூரம் பொருத்தி, தண்ணிக்கு மேலே கற்பூரம் எரியும், பொருத்தி விட்டுரு.
ம் ம்
எத்தனை நாளைக்கு விடணும் அப்படின்னா 3 நாளைக்கு அது இருக்கட்டும். என்னது 3 நாளைக்கு?
3 நாள்.
இப்போ வந்து திங்கக்கிழமை பண்ணுற, திங்கக்கிழமை பண்ணலாம். திங்கக்கிழமை பண்ண அப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன், புதன்கிழமை வரைக்கும் கணக்கு.
ஆ
சரியா? உங்க ஊர்ல ஏதாவது சாமி கோயில் இருக்கும். அம்மாவுக்கு என்ன கோயில் இருக்கு?
ஆமாம். கருகாளியம்மன், கருமாரியம்மன் கோயில்.
கருமாரியம்மன். வேற எந்த சாமி இல்லையா?
வேறு எல்லாம் கருப்பராயன், கன்னியம்மன்.
அந்த சாமியெல்லாம் கொஞ்சம் ஓப்பனா இருக்கா?
ஓப்பனாக சும்மா வந்து வெளியே கும்பிட்டா தெரியும்.
வெளிக்குள்ள இல்லம்மா, வெளியே ஏதாவது சாமி வச்சிருக்காங்களா ஐயா?
சிலையை தான் வச்சுருக்காங்களா வெளியங்க?
வெளியில் அது கன்னிமார் கருப்பராயன், உள்ள
அதெல்லாம்
கருப்புராயன் கருப்புராயன்
கூட்டிட்டு வாங்க.
ஆ
இருக்கா?
ஆ.
சரி விட்டுரு.
இருக்குது.
கருப்புராயன் உகரமான சாமி தான்.
ம்.
சரியா? நீ என்ன பண்றன்னா மூணாவது நாள் சாயந்தரமா அந்த தண்ணியை அப்படியே தண்ணியெல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு அந்த தண்ணியவை எடுத்துட்டு போகணும்.
ம்.
ஒரு கல்புரம் மடியில கட்டிட்டு போகணும். நெருப்பு போகணும், எடுத்துட்டு போ.
ம்.
எடுத்துட்டு போயிட்டு அந்த தண்ணியை அந்த கருப்புராயன் மேல ஊற்றி விட்டுறணும். என்ன தண்ணியவை?
எத்தனை மணிக்குங்க?
சாயந்தரம் 6 மணிக்கு மேலே.
சாயந்தரம் 6 மணிக்கு மேல.
6 மணி ஆனா நான் புளியம்பட்டியிலேருந்து அங்கே போய் அந்த நேரத்தில் இது பண்ண.
வீட்டுக்கார கூட்டிகிட்டு போய் செய்யுங்க.
இல்லைங்க, வீட்டில் குடியிருக்கிறவங்க இருக்க மாட்டாங்களே.
நீ பண்ணணும்.
கொஞ்சம் வெளிச்சத்துலயே இருந்தால் கூட பஸ் ஏறி போகணுங்க.
ஒரு 5 மணிக்கு பண்ணுங்க. சரி, ஒரு 5 மணிக்கு பண்ணுங்க.
ம் ம்.
என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்மா திங்கக்கிழமை நீ வைக்கிறமா. இப்போ நாளைக்கு என்ன கிழமை?
நாளைக்கு புதன்கிழமை.
புதன்கிழமை வச்சு அப்படின்னா எத்தனை நாள் வருது? வெள்ளிக்கிழமை வருது.
ம்.
வெள்ளிக்கிழமை வீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து போய் ஊற்றக்கூடாது. வெள்ளிக்கிழமை ஒரு மகாலட்சுமி கடாச்சம்.
ம்.
சரியா?
சரிங்க.
அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா திங்கட்கிழமை தான் வைக்கணும்.
ம்.
திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமைன்றது அமாவாசை வருது. தீபாவளிக்கு வைக்க முடியாது. நான் சொல்றது புரியுதா?
ம். ம்.
அப்படி இல்லாத பட்சம் நீ மறுபடியும் அடுத்த திங்கட்கிழமை தான் வைக்கிற மாதிரி, மூணாவது திங்கட்கிழமை தான் வைக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த பக்கம்.
நான் சொல்றது புரிஞ்சா?
ம். ம்.
திங்கட்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேல ஒரு குடத்துல இந்த எலுமிச்சை பழத்தை போடணும். மறக்காம இந்த எலுமிச்சை பழம் பத்திரமா வைக்கணும்.
ம்.
இது எட்டு போய் உங்க வீடு பூஜை ரூம்ல வைக்கக்கூடாது. ஒரு டப்பால போட்டு பத்திரமா வச்சிரு.
உக்காருங்க, உக்காருங்க.
சரியா? திங்கட்கிழமை சாயந்தரமா குடம் நிறக்க நிறக்க எச்சப்படாத தண்ணி எடுத்து இந்த எலுமிச்சை.